Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம வறுத்து அரைச்ச முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன மசாலா வேணும்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஆறு வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் நாலஞ்சு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வறுத்துக்குருவோம் முதல்ல. வாங்க பார்க்கலாம். ஒரு பேனை அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மசாலாலாம் ஒன்று ஒன்றா சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்தாச்சு. அதுலேயே ஒரு அரை கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இதுலேயே ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா மல்லி விதை போட்டு வதக்கிக்கோங்க. நான் இன்னைக்கு மல்லித்தூள் தான் போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கேன். இது ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுவோம். இது நல்லா ஆறவும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஆறட்டும், ஆற வச்சுக்கலாம். இன்னொரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் பட்டை கிராம்பு தாளிச்சுக்குவோம். இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் பொடிசா, அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு தக்காளி பொடியை நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிடுவோம். தக்காளி வதங்க தேவையான உப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் கொஞ்சம் இதுலேயே சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அதில் இப்போ நம்ம அரைச்சி அந்த மசாலாவை சேர்த்துக்கிடுவோம். மசாலாவை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்சி ஜார்லேயும் அலசி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அதில் இப்போ முட்டையை சேர்த்துக்கிடுவோம். முட்டையை இப்படி கத்தி வச்சு லேசாக கீரல் போட்டு சேர்த்துக்கலாம். நான் எல்லா முட்டையும் கீரல் போட்டு வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிடுவோம். முட்டையோட சேர்ந்து குழம்பு வேகட்டும். குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூடான சாதத்தில் இந்த வறுத்து அரைச்ச முட்டை குழம்ப ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.